வந்து இந்து மதத்தை குறை சொல்றீங்க, இந்து மதத்தை குறை சொல்றீங்கன்னா என்ன முஸ்லீம் சூத்திரன்னு சொல்றாங்களா? இல்ல ஒரு கிறிஸ்டியன் வந்து என்ன சூத்திரன்னு சொல்றாங்களா? கிடையாது. சர்ச்சுக்கு போனா ஃபாதர் கை கொடுக்கிறாரு, முல்லா கட்டி பிடிக்கிறார். வாங்க எங்க வீட்டுல வந்து சாப்பிடுங்கன்னா முல்லா வந்து என் வீட்டுல சாப்பிடுறாரு. ஐயா பசிக்குதுன்னா அவர் வீட்டுல பக்கத்துல உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு கொடுக்கிறாரு, ஃபாதரும் கொடுக்கிறாரு. நீ என்னடானா நீ இருந்துங்கிற நானும் இருந்துங்கிற, என் வீட்டுல வந்து நீ சாப்பிட மாட்டேங்கிற, உன் வீட்டுக்குள்ள என்ன விட மாட்டேங்கிற, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு நான் ஒத்துக்க முடியுமா? இல்ல நீங்க தான் ஒத்துக்கிறீங்களா? இந்த மாதிரி செய்யறவனை நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் டாக்டர்கிட்ட போறீங்க, நீ கீழ் ஜாதி உன்னை தொட மாட்டேன்னு சொன்னா அந்த டாக்டரை விடுவீங்களா? சட்டையை கோத்து பிடிச்சி ரெண்டு குத்து குத்த மாட்டீங்க? என்னடா ஜாதின்னு சினிமா கொட்டாய் போறீங்க, எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் கொடுன்னு 300 ரூபா கொடுக்குறீங்க, நீ கீழ் ஜாதி தரமாட்டேன்னா கவுண்டருக்குள்ள கையை விட்டு இழுத்து வெளியே போடுவீங்களா போட மாட்டீங்களா? அப்போ உங்க தில்ல வந்து அங்க காமிக்கிறீங்களா? ஆஸ்பத்திரி சினிமா கொட்டாய் காமிக்கிறீங்கல்ல, ஏன் அதே தில்ல வந்து கோவில்ல காமிக்க முடியல? ஏன்டா உங்க அப்பனா கட்டினா அந்த கோயில எங்க அப்பன் தான்டா கட்டினான்னு பிடிச்சி இழுக்க வேண்டாமா? செய்ய வேண்டாமா? இது என்னைக்கு வரும் தான் கேட்கிறோம். இதுதான் எங்க நோக்கம். சண்டை போட சொல்ல, வம்பிழுக்க சொல்லல, உரிமையை கேட்க சொல்றோம். ஏன்னா நம்மள இந்துன்னு இந்து மதம் தான் சொல்லுது. அந்த இந்துங்கிற உரிமை எதுல இருக்கு? அப்புறம் ஒரு இந்துக்கு மட்டும் அந்த உரிமை.